கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, பொது காலத்தினுடைய இருபத்தி நான்காவது ஞாயிறினுடைய வெள்ளிக்கிழமை நற்செய்தி பகுதியை வாசித்து ஆண்டவரின் ஒளியில் இறை செய்தியை தியானிக்கலாம் என்று நினைக்கிறேன். நற்செய்திக்கு செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி மூன்று முடிய. அதற்கு பின் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சியை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், ஏழு பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும், மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவரே இயேசுவில் அருமையான இறை மக்களே, அருமையான ஒரு நற்செய்தி பகுதி, மிகவும் சுருக்கமான, எளிமையான, ஆழமான இறை செய்தியை தாங்கி வந்திருக்கிற ஒரு நற்செய்தி தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தியானிக்க கொடுத்திருக்கிறார். லூக்கா நற்செய்தியில் இருக்கிற எட்டாவது அதிகாரத்தின் ஒன்று முதல் மூன்று வரை இருக்கும் இறை வார்த்தைகள். ஒரு சின்ன ஒரு ஒரு நிகழ்வோட நிகழ்வுல ஒரு கதையோட தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஒருவர் நல்ல ஆழமான இறை பக்தி கொண்டவர், நல்ல கத்தோலிக்க விசுவாசத்தில் வாழ்ந்தவர். அவருக்கு குருவாகணுன்றது தான் அவருடைய இலக்கு, அவருடைய கனவு, ஆசை எல்லாமே. ஆனா என்ன, குடும்ப சூழல் அவருக்கு சரியாக அமையலை. அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, அப்பாவுடைய அதே வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு வருகிறார். அப்பா வந்து ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடியவர். அப்போ குடும்ப வறுமையின் காரணமாக அந்த தொழிலுக்கு அவர் தள்ளப்படுகிறார். ஆனா என்னன்னா, அந்த மனுஷன் அந்த தொழிலை கூட நாணயமா நேர்மையா ரசிச்சு அதை செஞ்சார். அதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு செருப்பு தைக்கிறவர் மட்டுமல்ல, செருப்பு செய்கிறவரா மாறிட்டார். கடைகளில் பொருட்களை வாங்கி அவரே செருப்புகள்லாம் செஞ்சு விற்பார். மக்களுடைய காலுக்கு அந்த சைஸை கரெக்டாக அளவு எடுத்து செய்யறது உண்டு. இப்போ நானே சில நேரத்தில் அனுபவப்பட்டிருக்கேன். போன முறை இந்தியாவுக்கு லீவுக்கு வந்திருக்கும் போது மதுரையில் சரவணா ஸ்டோர்னு இடத்துக்கு எங்கள் வீட்டோட எல்லாரும் போயிருந்தோம். அப்போது நான் செருப்பு வாங்க வேண்டி இருந்துச்சு, எனக்கு ஒரு செருப்பு வாங்க வேண்டி இருந்துச்சு. அப்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த சரவணா ஸ்டோரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபதாயிரம் செருப்பு வச்சுருப்பாங்க. நான் தேடின எனக்கு பிடிச்ச என் காலுக்கு ஏற்ற செருப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை கடைசி வரை. அது கடல் போல இருந்துச்சு. அந்த பிளாக்ல போய் பார்க்க சொல்றாங்க, இந்த பிராண்டு பாருங்க, அந்த பிராண்டு பாருங்கன்றாங்க. பட் என் மனசுல நான் இங்க பிலிப்பைன்ஸ்ல ஒரு செருப்பு பார்த்துட்டு போனேன், அது இங்க காஸ்ட்லியா இருக்கு, நம்ம ஊர்ல போனா நல்லா கிடைக்குமேன்னு தேடி பார்த்தேன். கடைசி வரை என்னால கண்டுபிடிக்க முடியல, வாங்காம தான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அப்படிப்பட்டவங்களுக்கு இவர்கிட்ட போய் அளவு கொடுத்தா அழகாக காலுக்கு ஏத்தார் போல நல்ல என்ன வெயிட்ல கேட்கிறோமோ அப்படி செருப்பு தைத்து கொடுக்கக்கூடிய நல்ல கைதேர்ந்த ஒரு மனிதர், நல்ல தொழில் பக்தி உடையவர், தொழில் நேர்த்தி உடைய ஒரு மனுஷன். ஆனா அவருக்கு என்ன மனசுல ஒரு ஆசைனா குருவானுன்ற ஆசை மாத்திரம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் முடியல, பணம் சம்பாதிக்கிறாரு, வேலை செய்யறாரு, அந்த வேலைக்கு ஏற்ற வருமானம் வருது, நல்ல சம்பாத்தியம், அதெல்லாம் குறையே இல்லை. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாரு, ஏன் நம்ம ஒரு குருவானவரை படிக்க வைக்க கூடாது, அப்போ படிக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிந்த ஒரு குருவிடம் சொல்லி, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது குருமானவர்கள் உண்மையிலேயே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்க ஃபாதர், நான் அவருக்கு உதவி செய்றேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த சாமியாரும் சரிப்பா நீங்க பொ-, பொறுத்துருங்க, நான் நல்ல ஒரு பிரதர் கிடைச்சார் அப்படின்னா உங்களுக்கு நான் கட்டாயம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள்ல அந்த செருப்பு தைக்கக்கூடிய அந்த நண்பரை கூப்பிட்டு, அஹ் இந்த மாதிரி ஒரு பிரதர் இருக்காரு, நீங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டைரக்டா கான்டாக்டுமே கொடுத்துட்டார். இவரும் தனக்கு கிடைக்கிற வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவருடைய கல்விக்கு கொடுக்கிறாரு. அவரும் நல்லா படிக்கிறாரு. அந்த குருமானவரும் குருவாக மாறுறார். என்ன அழகு அழகு பார்த்தீங்களா? அப்போ குருவானதுக்கு பிறகு அந்த ஆர்டினேஷன் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் மாஸ் ஃபர்ஸ்ட் மாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் அவர் கேட்கிறாரு, அந்த அந்த குருவானவர் தனக்கு உதவி செய்த அந்த உபகாரியாக இருந்த அந்த செருப்பு உருவாக்கக்கூடிய அவரிடம், செருப்பு தைக்கக்கூடிய அவர்கிட்ட கேட்டாராம், நீங்க எனக்கு செஞ்ச உதவியை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன், நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், அதுவும் இன்னைக்கு நான் குருவா இருக்கிறேன், நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு எது கேட்டாலும் நான் செய்யறேன்னா அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா நான் கஷ்டப்படுற நேரத்துல எனக்கு நீங்க வந்து உதவி செஞ்சு என்னுடைய குருத்துவத்திற்கு நீங்க மிகப்பெரிய ஒரு தூண் போல இருந்து எனக்கு உதவி செஞ்சீங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த செருப்பு தைக்கிறவரு இப்படி ஒரு பதில் அழகா சொன்னாராம், சிரித்து கொண்டே சொன்னாராம். இப்ப நான் சிரிக்கிற மாதிரி சிரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சொன்னாராம், நீங்க கேட்டது வரை எனக்கு சந்தோஷம், எனக்கு ஒரே ஒரு காரியம் மாத்திரம் செய்யுங்க, நான் சாமியாரன்னு ஆசைப்பட்டேன், என்னால் ஆக முடியாம போயிருச்சு, அந்த வருத்தம் எனக்கு இன்னைக்கு வரை இருக்குது, என் குடும்ப சூழல் அப்படி அமைஞ்சதுனால என்னால் முடியாம போயிருச்சு, எனக்காண்டி ஒரு காரியம் செய்யுங்க, நீங்க உயிர் உள்ள வரை, என் உயிர் உள்ள வரை உங்கள் காலுக்கான அணிகலனை, அந்த செருப்பை நான் தான் தைத்து தருவேன், நான் தர்ற செருப்பை நீங்க போடுங்க, நீங்க என்ன செருப்பு கேட்குறீங்களோ அந்த இதுல நான் செஞ்சு தரேன், ஆனா நான் தர செருப்பா தான் உங்க காலில் இருக்கக்கூடிய செருப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இந்த செருப்பு தைக்கக்கூடிய அந்த என்னுடைய அந்த நண்பர் அருமையான ஒரு பதில் சொன்னாராம். நான் பீடை ஏறி பூச வைக்க முடியாது, நான் நாலு பேருக்கு நற்கருணை கொடுக்க முடியல, என்னால் அருட்சாதனங்கள் நிறைவேற்ற முடியல, அந்த குறைய உங்க காலில் கிடக்கிற செருப்பு செய்யும் இல்லையா, நீங்க என்னுடைய செருப்பை நீங்க அணிந்து போகிற பொழுதெல்லாம் அந்த பணியெல்லாம் நானே செய்வது போல ஒரு ஆத்ம திருப்தி அடைந்து கொள்வேன், எனக்காக அந்த காரியங்கள் செய்யுங்கன்னு சொன்னோன்னே அந்த குருவானவர் அந்த கையை பிடிச்சிட்டு சொன்னாராம், என் வாழ்க்கையில என் உயிர் உள்ள வரை நீங்கள் கேட்ட அந்த காரியத்தை நான் செய்வேன் அப்படின்னு சொன்னாராம். பிரியமான இறை பிள்ளைகளே, எனக்கு ரொம்ப மனசை டச் பண்ண ஒரு ஸ்டோரி இது. எங்க நடந்துச்சு, யாருக்கு நடந்துச்சுன்னு தெரியாது. நான் படித்தது, நான் கேட்டிருக்கிறேன் ஒரு சில குருக்கள் இதை மறையுரையில சொல்லும் போது அதை நான் என்னுடைய பாணியில நான் உங்களுக்கு இந்த இடத்துல இந்த இறைவார்த்தைக்கு பொருந்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட சொல்லியிருக்கிறேன்.
என்ன அப்படின்னா, ரெண்டு விதமான இறைவாக்கு பணி இருக்கு. இப்ப நான் குருவாக இருக்கிறேன், எனக்கு வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, பதினோரு ஆண்டுகள் பயிற்சி பெறக்கூடியவர்கள், பத்து ஆண்டுகள், பதினாறு ஆண்டுகள் பயிற்சி பெற்று குருவாக வருகிற நாங்கள் எல்லோருமே நேரடி நற்செய்தி அறிவிப்பு பணியில் வருகிறோம். திருச்சபை எங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை, பெரும் பொறுப்பை தருகிறது. இது ஒரு விதத்துல பாக்கியம், அதே நேரத்துல மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகவும் நாங்கள் பார்க்கிறோம். It's called direct evangelization, நேரடி நற்செய்தி அறிவிப்பு. இதுக்கு தான் நிறைய உருவாக்கப்படி திருச்சபை அவர்களை உருவாக்குகிறது. நிறைய பொருள் செர செலவு பண்ணி அதற்கான கட்டடங்களை கட்டி தியாலகேட், பிலாசபைட் அப்படின்னு சொல்லி குருமடங்களை உருவாக்கி எங்களை உருவாக்கி உங்களுக்கு முன்பாக நற்செய்தி அறிவிக்கப்படுகிற நாங்கள் நேரடி நற்செய்தி அறிவிப்பாளர்களாக வருகிறோம். டைரக்ட் இவாஞ்சலைசர்ஸ். பொதுமக்களும் இப்போ நிறைய முயற்சி எடுத்து, இப்போ என்னுடைய மறை மாவட்டத்துலலாம் நாங்கள் வந்து நற்செய்தி பணியாளர்கள்னே வச்சிருக்கிறோம். அவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் பயிற்சி பெற்று அந்த பயிற்சி பெறுகிற பொழுது அவர்கள் தேர்ச்சி பெறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பயிற்சியை நடத்துகிறவர்களே முன்குறித்து ஒரு சில பேரை இறைவாக்கு பணிக்கென்று அவர்களை அனுப்புகிறார்கள். அவர்கள் நல்லா செய்கிறாங்க. அப்போ நேரடி இறைவாக்கு பணி, இதை கடந்து இன்னொன்று இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த செருப்பு தைக்கிற கடை, அந்த கதையில அந்த ஃபாதர் செஞ்சது வந்து நேரடி இறைவாக்கு பணி. ஆனா இந்த நண்பர் ஒருத்தர் சொன்ன அவரை படிக்க வைக்கிற உதவி செஞ்சார் பார்த்தீங்களா, அவர் செய்கிற பணி மறைமுக இறைவாக்கு பணி, டைரக்ட் இவாஞ்சலைசேஷன், இன்டைரக்ட் இவாஞ்சலைசேஷன். பிரியமான பிள்ளைகளே, இன்னைக்கு இன்டைரக்ட் இவாஞ்சலைசேஷன் பண்ணினவங்களை பத்தி தான் ஆண்டவர் இந்த நற்செய்தியில நமக்கு சொல்றாரு. நற்செய்தி ஒரு முறை நான் வாசிக்கிறேன் பாருங்க, எப்படி முடிகிறது பாருங்களேன். அவர் பெண்களை சேர்த்து கொண்டார், பணிக்கென்று உதவினார். அதை பின்னாடி பார்க்கலாம். அவர் சொல்றபடி இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். ஏசப்பா பணியை தொடங்குகிற பொழுது அவர் கையில பத்து காசு பணம் இல்லை. அவங்க அப்பா யோசேப்பு அந்த குடும்பத்தை ரன் பண்ற அளவுக்கு, நடத்துற அளவுக்கு வருமானத்தை கொண்டு வந்து மரியம்மாவிடம் கொடுத்து குடும்பத்தை நடத்த சொல்லக்கூடிய ஒரு சாமானிய ஒரு கணவனாக, ஒரு நல்ல தகப்பனாக இருந்தாரே ஒழிய, பின்வருகிற மகனுக்கு தன்னுடைய இறப்புக்கு பிறகு ஒரு வருமானம் தேவை என்கிற அளவுக்கு நினைத்து சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வருமானம் அன்றைக்கு யோசேப்புக்கு இல்லை. மரியம்மாவை வேலைக்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய நிலையில் அன்றைக்கு இல்லை. அப்போ ஒரு சாதாரண நிலையில் இருந்த குடும்பத்திலிருந்து முப்பது வயதில் தன்னுடைய பணிக்காக வெளியே செல்லுகிற பொழுது வெறுங்கையராய்த்தான் இயேசு ஆண்டவர் வெளியில செல்லுகிறார். அழைத்த சீடர்கள், அழைக்கப்பட்ட சீடர்கள் எல்லாருமே வெறுங்கையராகத்தான் ஆண்டவரை நோக்கி வந்தார்கள். பேதுரு படகை விட்டு விட்டு வந்தார். ஆஹ் சுங்கத்துறையில் இருந்தவர் விட்டு விட்டு வந்தார். உம் யோவான் விட்டு விட்டு வந்தார். பைபிள் அப்படித்தானே சொல்லுது, அனைத்தையும் விட்டு விட்டு வந்தார்கள். ஆண்டவர் அனைத்தையும் விட்டு விட்டு நாங்கள் உங்களை பின்தொடர்ந்தோமே, அவங்க சீடர்கள் வாயிலிருந்தே வருகிற ஒரு வார்த்தையாகத்தான் விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. இப்படி அனைத்தையும் விட்டு விட்டு வந்தார்கள் என்றாலும் கூட அவர் மனித இயல்பில் இருந்தார்.
ஆண்டவர் கூப்பிட்டாரு, அனைத்தையும் விட்டு விட்டுட்டு வந்துட்டோம். அப்ப பன்னிரெண்டு சீடர்களுக்கும் பசிக்காம இருந்திருக்குமா? ஆண்டவர் கூப்பிட்டாரு, அனைத்தையும் விட்டு விட்டு வந்தோம், அவர்களுக்கு உடை போட்டுக்கிறதுக்கு உடை தேவையில்லையா? ஆண்டவர் கூப்பிட்டாரு, அனைத்தையும் விட்டு விட்டுட்டு வந்தோம், தூங்குறதுக்கு இடம் தேவையில்லையா? இவை எல்லாம் தேவை. அப்போ நேரடி இறைவாக்கு பணி செய்து கொண்டிருக்கிற இயேசுவுக்கும் அவருடைய சீடர்களுக்கும் மறைமுக இறைவாக்கு பணி செய்யக்கூடியவர்களாக உடன் நின்றவர்கள் தான் இந்த பெண்கள், விவிலியத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறவர்கள். பேர் உங்களுக்கு திருப்பி சொல்லணும்னா மகதலா மரியா, சுசனாவுடைய மேற்பார்வையாளர் இருக்கக்கூடிய அவர்கள், கூசாவுடைய மனைவி யோவன்னா, இவர்கள் எல்லாம் சேர்ந்து மறைமுகமாக இயேசுவுக்கு அந்த நற்செய்தி பணியில் துணை செய்கிறார்கள். ரெண்டு காரியத்தை நான் உங்க பார்வைக்கு கொண்டு வர விரும்புறேன். ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த பெண்களுக்கு லூக்கா நற்செய்தி தாங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா நேற்றைய வாசகம், வியாழக்கிழமை வாசகத்துல கூட அந்த பெண் அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு மத்தியில வந்து இயேசுடைய அந்த பாதங்களை நறுமண தைலம் ஊற்றி பூசி தன்னுடைய கூந்தலால் கழுவி துடைத்தாள் அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துல பெண்மையை உயர்த்தி பிடிக்கிறார். மகதலா மரியாவுக்கு லூக்கா நற்செய்தி அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும். அன்னை மரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். உவமைகளிலே இந்த காணாமல் போன அந்த நாணயத்தை தேடக்கூடிய அந்த இடத்துல அந்த உவமையில இந்த பெண்ணை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். சமாரிய பெண்ணுடைய காணிக்கையை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இந்த இடங்களிலெல்லாம் லூக்காஸ் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் பெண்களை சற்று உயர்த்தி பேசக்கூடியவராக, அந்த பெண்களை இயேசு உயர்த்தி பேசக்கூடியவராக லூக்கா நற்செய்தி அருமையாக தன்னுடைய நற்செய்தியை வடிவமைத்ததுனால லூக்கா நற்செய்திக்கு இருக்கிற மற்றொரு பெயர் அப்படின்னா அது it's a gospel of women, பெண்களுக்கான ஒரு நற்செய்தி அப்படின்னு நான் அதை சொல்லியிருப்பாங்க. அப்போ இயேசுவும் பாருங்களேன், ஏன் இந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னா அவர்களிடமிருந்து வெளிப்பட்ட பணி தீவிரம் தாகம், அவர்களிடமிருந்து வெளிப்பட்ட பணி தீவிரம் தாகம், அவர்களுக்கும் இந்த சமூகத்தை மாத்தணும்னு ஒரு ஆசை. ஏன்னா அந்த சமூக கட்டமைப்புக்குள்ள அடிபட்டு சடங்கு சம்பிரதாய முறைக்குள்ள கிடந்து அடிபட்டு மிதிபட்டு உரிமைகளை இழந்து குரல் நெறிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்த அந்த பெண்களுக்கு ஒரு சுதந்திரத்தை அடைய வேண்டும், ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு தேடல் இருக்கிற பொழுது அவர்களுக்கு வெளிச்சமாய் கண்ணில் பட்டவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தான் அவர்கள் நம்பினார்கள். அதனால் இயேசுவுக்கு அவர்கள் உதவி செய்ய வருகிறார்கள் என்ற ஒரு மனநிலையோடு, ஆண்டவரே நீர் முன் நின்று முன்களத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு இறைவாக்கினராக, நற்செய்தி அறிவிப்பாளராக நீர் இருக்கிறீர், உமக்கு பின்னின்று உதவி செய்யக்கூடியவர்களாக மறைமுக நற்செய்தி அறிவிப்பாளர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று அந்த பெண்கள் எல்லோரும் முன் வந்ததாக இன்றைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இது என்னுடைய எளிமையான ஒரு நம்பிக்கை. இது விவிலியத்துல படிச்சீங்களா, அல்லது குருமடத்துல இப்படி சொல்லி கொடுத்தாங்களா, அல்லது ஏதாவது ஒரு ஒரு எழுத்தாளர் இதை சொல்லியிருக்கிறாரா அப்படின்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா நான் நம்புறேன் இப்படி ஒவ்வொரு குருவானவருடைய குடும்பமும் மறைமுக நற்செய்தி அறிவிப்பு பணியை செய்கிறது. நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, நான் நம்புறேன்.
ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்தெடுத்து அதற்கு தரமான பள்ளி கல்வியை கொடுத்து, தேவைப்படுகிற நேரத்துல ஒரு கல்லூரி கல்வியையும் கொடுத்து, அதற்கு பிறகு அந்த பிள்ளை நான் குருவாக போகிறேன் என்கிற எண்ணத்தை வெளிப்படுத்துகிற பொழுது மனமுவந்து தன் மகனை திருச்சபைக்கு கொடுக்கிற ஒவ்வொரு தாயும் தகப்பனும் மறைமுக நற்செய்தி செய்வதற்கு தயாராகி விட்டார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். அந்த விசுவாசம் உள்ள அந்த அழைத்தலை அந்த மகன் கண்டுகொள்வதற்கு அல்லது மகள் கண்டுகொள்வதற்கு துணையாக இருந்த பெற்றோர்கள் மறைமுக நற்செய்தி அறிவிப்பாளர்களாக இருக்கிறார்கள். ஒரு குருவானவருக்கு ஒரு அழைத்தல் கிடைப்பதற்கு துணையாக நிற்கிற பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், ஊர் பெரியவர்கள், மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்தவர்கள், ஞான பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், இவர்கள் எல்லோருமே மறைமுகமாக நற்செய்தி அறிவிக்கிறார்கள். அந்த மகன் ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கிற பொழுது இந்த நிலைக்கு அவன் வருவதற்கு இத்தனை ஏணிப்படிகள் இருந்திருக்கிறார்களே, இந்த ஏணிகள் எல்லாமே மறைமுக நற்செய்தி பணியாளர்கள். இந்த மறைமுக நற்செய்தி பணியாளர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த நேர்முக பணி செய்வதற்கு இந்த குருவானவரால் வந்திருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு நேர்முக பணி செய்கிற, நேரடியாக நற்செய்தி பணி செய்கிற அருட்பணியாளர்களுக்கு பின்பால், அருட்சகோதரிகளுக்கு பின்பால், ஆஹ் பொதுநிலையினருக்கு பின்பால் மறைமுகமாக நற்செய்தி பணி செய்யக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து நீங்க ஒரு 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 லே எவாஞ்சலிஸ்டா இருக்கிறீங்க, ஒரு பொதுநிலையினராக இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறீங்க, அது மாத்திரம் நான் நேரடி பணி என்று சொல்லவில்லை. கோயில் பிள்ளையா இருக்கிறீங்க, you are directly helping the priest, you are directly taking care of the church. நீங்க வந்து கொயர்ல பாடுறீங்க, நீங்க வந்து நேரடியா வீட்டுல வீட்டுல இருந்து வந்து இந்த உங்க நேரத்தை செலவழிச்சு பாடுகிற பொழுது ஏதோ ஒரு விதத்துல உங்க பணியை வீட்டுல யாரோ எடுத்து செய்யறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் உங்களுக்கு மறைமுகமாக நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர்கள் தான். நீங்க வந்து ஆல்டர்ல இருந்து வாச வாசிக்கிறீங்க, கோயிலை தூய்மைப்படுத்துகிறீர்கள், நேரடியாக கோயிலுக்கு நீங்கள் பணி செய்றீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் நேரடியா நற்செய்தி அறிவிக்கிறீர்கள், அதற்கான உதவியில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே மறைமுகமாக அந்த பணியை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ நீங்க கேட்கலாம், ஃபாதர் எது ஃபாதர் முக்கியம், எது சிறந்தது அப்படின்னு நீங்க பட்டிமன்றம் வச்சீங்கன்னா, நேர்முக நற்செய்தி பணி அறிவிப்பதற்கு மறைமுகமாக நற்செய்தி பணி அறிவிக்கக்கூடியவர்கள் உதவி செய்ய வேண்டும். அதே போல மறைமுகமாக நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர்கள் உருவாகுவதற்கு நேர்முகமாக நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர்கள் அவர்களை உருவாக்க வேண்டும். இப்ப நான் வந்து ஒரு குருவானவராக மாறி நேர்முக நற்செய்தி அறிவிக்கிறேன் இல்லையா, என்னுடைய அறிவிப்பினால் நான் மறைமுகமாக நற்செய்தி அறிவிக்கக்கூடிய மனநிலையை இன்னும் உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு நான் வழி உருவாக்கி கொடுக்க வேண்டும். இது வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் போல, ஒரு வட்டம் போல, இது ஒரு வட்டம் போல, ஒரு நேர்கோட்டு பயணம் அல்ல, இது வட்டம். இங்கிருந்து முடிஞ்சு இங்க வரணும், இங்கிருந்து முடிஞ்சு இங்க வரணும். நான் இருக்கிற இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுல ஒரு அருமையான ஒரு சித்தாந்தத்தை இவர்கள் கடைபிடிக்கிறார்கள். எப்படின்னா, நான் நான் வந்த பிறகு நான் தெரிந்து கொண்டது, நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை, இந்தியாவில் இருக்கிற கத்தோலிக்க திருச்சபைக்கு ரெண்டாயிரம் வருஷம் வயசு. ஏன்னா நம்ம தோமையாரிடமிருந்து இறை வார்த்தையை கற்றுக்கொண்டு அவர் மூலமாக இயேசுவை அறிந்து கொண்டவர்கள். அப்ப இங்க இருக்கிற மக்களுடைய இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய வயசு ஐநூத்தி அஞ்சு என்னமோ தான். இப்போ ரீசெண்டாக தான் அவங்க அந்த ஜூபிலி கொண்டாடினாங்க, ஐநூறு வருஷம் தான். அப்போ இப்போ என்னை போன்ற ஒரு சில குருக்கள் எங்க இருந்துன்னா ஆசிய நாடுகள்ல இருந்து இங்க வந்து படிக்க வர்றவங்களுக்கு இவர்கள் தங்குவதற்கு இடம் கொடுக்கிறார்கள், இவர்கள் உணவு கொடுக்கிறார்கள். அது ரெண்டு ஃபுட் அண்ட் அக்கமடேஷன், அவ்வளவுதான். இது ரெண்டுமே நமக்கு கொடுக்குறாங்க. படிக்கிறதுலாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்த்துக்கிறோம், அல்லது யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மறை மாவட்டம் நமக்கு உதவி செய்யாது படிக்கிறதுக்கு. அவர்கள் செய்வது உண்பதற்கு உணவும் உடுத்துவதற்கு உடையும் கொடுப்பார்கள். இவர்களுக்கு கொடுக்கறதுக்கு அவ்வளவு தூரம் அந்த வருமானமும் இந்த மறை மாவட்டத்துக்கு அவங்க இல்லை. ஆனால் அவர்கள் இருக்கிறதுல பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யும் விதமாக இங்கே வர்ற படிக்க வர குருக்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, ஃப்ரீயாக இருக்கும், அங்கே தங்குறதுக்கு இடமும் கொடுப்பாங்க. இப்போ நான் அதை கேட்டேன், ஒரு முறை நண்பர் ஒருவர்கிட்ட கேட்டேன், நீங்களே வந்து இந்த நாடு வந்து ஒரு கஷ்டப்படுற நாடு தான், பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு ஐரோப்பா நாடு போலவோ அல்லது ஒரு அமெரிக்க நாடு போலவோ கனடா ஆஸ்திரேலியா போல உயர்ந்து வரு வருமானத்துல அல்லது பொருளாதாரத்துல உயர்ந்த நாடு இல்லை, நீங்க எப்படி குருக்களை வந்து சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும் போத அந்த ஒரு அவர் வந்து இங்க இருக்க ஒரு monsignor, one of the monsignors, அந்த பேரர் தந்தை இப்படி என்ற விளக்கம் சொன்னாரு. சாமி, நாங்க எங்களுடைய திருச்சபை வந்து வெறுமனே ஒரு ஐநூறு வருஷம்தான். நாங்க திருச்சபையா உருவாகி வந்த அந்த நாட்கள்ல நாங்கள் கிறிஸ்துவை கற்றுக்கொண்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாவது நூற்றாண்டு ஆயிடுச்சு எங்களுக்கு. அப்போ எங்களுக்கு நற்செய்தி அறிவிக்கலாம்னு ஒரு ஆர்வம் வருகிற பொழுது உலகெல்லாம் கடவுளுடைய நற்செய்தி பலரும் கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். அப்ப எங்களுக்கு நற்செய்தியை நேரடியாக போய் களத்தில் நின்று அறிவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அப்போ அது எங்களுக்கு ஒரு ஏக்கமாவே இருந்துச்சு. அப்பதான் நாங்க முடிவு பண்ணோம், சரி நம்ம கத்தோலிக்க மக்கள் தொகை அதிகமா இருக்கிற மூன்றாவது நாடு இல்லையா, முதல் நாடு வந்து பிரேசில், செகண்ட் மெக்சிகோ, அதுக்கு அடுத்த நிலையில இருக்கிறது வந்து இந்தியா. I think பிரேசில்ல நூத்தி இருபத்தி ஏழு மில்லியன் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதுக்கப்புறம் மூன்றாவது இடத்துல பிலிப்பைன்ஸில் எழுபத்தாறுல இருக்கிறாங்க, எழுபத்தாறு மில்லியன்ல இருக்காங்க. அப்போ அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம நேரடியாக அறிவிக்க முடியாம போயிடுச்சு. ஆனால் நேரடியாக குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளிலும் அல்லது ஆசிய நாடுகள்ல நற்செய்தி பணிக்கு அர்ப்பணித்த குருக்கள் இங்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அவர்கள் தங்குவதற்கும் அவர்கள் உண்பதற்கு நாம் உணவு கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக நாங்கள் நாங்கள் யார் இந்த பிலிப்பைன்ஸ் திருச்சபை என்ன நினைக்கிறது அப்படின்னா, நாங்கள் இன்டைரக்டா நீங்கள் பணி செய்கிற நாடுகளில் போய் நாங்கள் பணி செய்வதை நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். இப்போ நான் இந்தியாவில் வந்து வந்து இங்கே படிச்சுட்டு இருக்கிறேன், நான் படிச்சு முடிச்சு நான் இந்தியாவில் போய் பணி செய்கிறேன் அப்படின்னா இவங்க அதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த ஃபாதர் இந்தியாவில் பணி செய்வதற்கு பிலிப்பைன்ஸ் திருச்சபை உதவி இருக்கிறது. It's called indirectly we are evangelising.
நான் போய் நற்செய்தி பணியை என்னுடைய மறை மாவட்டத்தில் நான் செய்கிற பொழுது இவர்களுக்கு என்ன ஒரு உணர்வு வருகிறது? இந்த குருவானவர் ஒரு நற்செய்தி பணி செய்வதற்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செய்திருக்கிறோம், உணவும் உடையும் கொடுத்து அவர் படிக்கிற காலத்தில் அவருக்கு உதவி இருக்கிறோம். இது ஒரு விதமான இன்டைரக்ட் எவாஞ்சலைசேஷன். அதைத்தான் இந்த மணிலா திருச்சபை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அந்த ஃபாதர் சொன்னார். எனக்கு ரொம்ப நெருக்கமாக இந்த வசனத்துக்கு நான் படுவதாக பாடு பார்க்கிறேன். இப்ப இந்த பெண்களுக்கு என்ன செய்யறாங்க பாருங்களே, அவர்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். எப்பேற்பட்ட ஒரு பணிவிடை! ஆண்டவர் வந்து திசையெங்கும் போய் பணி செய்கிறார். உம் ஆம், கேட்கிற இடங்கள், பார்க்கிற இடங்கள், எங்கெங்கெல்லாம் மக்கள் பணி தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் போய் அவர் பணி செய்கிற பொழுது களைப்போடு அவர் திரும்பி வருகிறார். களைப்போடு வருகிறவருக்கு உணவு அங்கு இல்லை. நேரங்காலம் தெரியாம வேலை செய்யறவங்க மாற்று துணி கூட அவர் இல்லாமல் இருக்கிறாங்க. உறங்கி எந்திரிப்பதற்கு உருப்படியான ஒரு இடம் இல்லை. உறங்குனா தானே காலையில் எந்திரிச்சு உருப்படியா வேலை செய்ய முடியும். அதற்கான நேரம் கூட அவர்களுக்கு இல்லை. அப்ப இந்த தேவைகளை எல்லாம் மூணு வருஷம் யார் நிறைவு செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இது போன்ற பெண்கள். அந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஒரு சில பேர் வசதியா இருக்கிறாங்க. ஏரோதுடைய அரண்மனையில் வேலை செய்யக்கூடியவருடைய மனைவி என்றால் கொஞ்சம் கையில பணங்காசு இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏரோதுடைய அரண்மனையில வேலை பார்க்கிற மனைவியா இருந்தாலும் கூட அவளும் அந்த பெண்ணினுடைய அடிமைத்தனத்துக்கு, பெண் அடிமைத்தனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாள். அப்ப அதனால தான் let me do the direct indirect evangelization to Jesus to enhance his ministry. அப்படித்தான் சீடர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டுச்சு, அப்படித்தான் இயேசுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கும் என்பதை இந்த ஒரு வசனம், இந்த ஒரு பகுதி நமக்கு தெளிவாக விளக்குவதாக நான் பார்க்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, இயேசு அன்னைக்கு பெண்களை எப்படி ஒரு பார்வையில் வச்சு பார்க்கிறாரு, இன்றைக்கு இந்த சமூகம் நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதை நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். ஒரு விதத்துல டைரக்ட் இவாஞ்சலைசேஷன், இன்டைரக்ட் இவாஞ்சலைசேஷன் சொல்ற நேரத்துல நாம் எப்படி இந்த பெண்களை பார்க்கிறோம் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ இன்னொரு உங்களுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். டைரக்ட் இவாஞ்சலைசேஷன், இன்டைரக்ட் இவாஞ்சலைசேஷன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த காணொளி வாயிலாக எங்களுடைய மறை செய்தியை கேட்கிறீர்கள். ஒவ்வொரு குருவானவரும் கொடுக்கிற மறை செய்தியை கேட்கிறீர்களா? நாங்கள் செய்யக்கூடிய காரியம் நேரடி நற்செய்தி அறிவிப்பு பணி. We are directly evangelizing, we are directly breaking the word of God to all of you. ஆண்டவருடைய வார்த்தையை நேரடியாக உடைக்கிறோம், பிட்டு உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். அப்ப நேரடியா கடவுளுடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய எங்களுக்கு மறைமுகமா பணி செய்யக்கூடியவர்களும் தேவை. நிறைய பேர் செய்கிறார்கள். எப்படி? இந்த இறைவார்த்தை செய்தியை கேட்டுவிட்டு இதனுடைய இதனுடைய கருத்தாழத்தை தன்னுடைய கமெண்ட்ஸ்ல ஒரு சில பேர் பதிவிடுகிற பொழுது நான் நினைப்பேன், உண்மையிலேயே இவர்கள் ஒரு மறைமுக நற்செய்தி அறிவிப்பு பணியை செய்கிறார்கள். இந்த இறைவார்த்தை செய்தியை கேட்கிற பொழுது ஒருவேளை உங்கள் மனதை தொடுகிறது, அல்லது இந்த செய்தி புதிதாக இருக்கிறது, இந்த செய்தியை நான் இவ்வளோ இப்பேற்பட்ட ஒரு ஒரு ஆங்கிள் நான் சிந்திக்கலையே, இந்த முனையிலிருந்து நான் அதை பார்க்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இதை நீங்களும் கேளுங்கள், இன்னொருத்தருக்கு நீங்க பகிர்றீங்க இல்லையா? You are doing indirect evangelization. Very ப்ராக்டிக்கலாக நான் சொல்றேன். இன்றைக்கு கமர்ஷியல் சேனல்ஸ், காமத்தை முன்னிறுத்தக்கூடிய அல்லது பொருள்வாதத்தை முன்னிறுத்தக்கூடிய அல்லது கேலி கிண்டல்களை முன்னிறுத்தக்கூடிய பெண்களை சிறுமைப்படுத்தக்கூடிய காரியங்களை முன்வைத்து நடத்தக்கூடிய யூடியூப் சேனல்களுக்கு இருக்கிற மரியாதை, அவர்களுக்கு இருக்கிற அந்த ரீச் அவுட், இன்னைக்கு கத்தோலிக்க சேனல்ஸ்களுக்கு இது போல ஆண்டுடைய வார்த்தையை தயாரித்து உருவாக்கி கொடுக்கிற சேனல்ஸ்களுக்கு இருக்குது அப்படின்னா என் மனசாட்சியத்தோடு சொன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால நாங்கள் சோர்ந்து போறது இல்லை. கடவுளுடைய வார்த்தையை அறிவித்துக் கொண்டே இருப்போம். இது போன்ற இறை வார்த்தைகள் இந்த கருத்தை சொல்லக்கூடிய விதத்தில் வருகிற பொழுது அதை நாங்கள் சொல்லுகிறோம். இதை பிரிட்டோசாமி வலிந்து சொல்லுகிறாரு அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இன்றைக்கு வார்த்தைக்கு இது பொருந்தி வருகிறது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்டா நான் வைக்க விரும்பல. இந்த இறை வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, ஆராதனை அலைவரிசையை நீங்கள் கேட்கிற செய்திகள் உங்களுக்கு பிடிக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஏன் மறைமுக நற்செய்தி பணியாளர்களாக இவர்களோடு சேர்ந்து பணி செய்யக்கூடாது என்கிற கேள்வியை முன்வைக்கிறார். ஒவ்வொரு முறையும் இந்த மறை மாவட்டங்களையும் சரி எல்லா இடங்களையும் புதிதாக திட்டங்கள் ஆரம்பிக்கிற போது சந்தாதாரர்களாக வந்து சேருங்க, பங்காளிகளாக வந்து சேருங்கள், பகராளிகளாக வந்து சேருங்கள் அப்படின்னா சொல்லுவாங்கல்ல. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், எனக்கு அன்றைக்கு அந்த பெண்கள் உதவி செய்தது போல, எருசலேம் சுற்றி வாழ் அந்த மூன்று பெண்களும் மகதலா மரியாவும் எனக்கு வந்து உதவி செய்தது போல, நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க அறிவிக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த மறைமுக உதவியை செய்யுங்கள். பணம் இங்கு முன்னிறுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பாராட்டுக்கள், உங்களுடைய பகிர்வுகள், உங்களுடைய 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 செய்தியினுடைய அந்த சுருக்கங்கள், இவையெல்லாம் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அது இந்த இறைவார்த்தை பணியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கு மிக பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும் என்பதை ஆண்டவர் இன்றைக்கு இந்த வசனங்கள் வாயிலாக நமக்கு சொல்லியிருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்த விவிலியத்தை நான் யோசிக்கிற பொழுது இன்னொரு ஆங்கிள் பெண்ணியத்தை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனா ஆண்டவர் சொல்றார், எனக்கு ஆவியானவர் உணர்த்துகிறார், நீ இந்த இடத்தில் நிறுத்திக்கொள், இதுவே போதுமான செய்தி என்று ஆண்டவர் எனக்கு உணர்த்துவதனால் இந்த இடத்தில் நான் நிறுத்திக் கொள்கிறேன். நேரடி அறிவிப்பு பணி செய்யக்கூடிய மக்களுக்கு மறைமுக பணியாளர்களாக நீங்கள் உடன் வாருங்கள். இந்த ஆராதனை சேனல், இந்த Aaradhanaitv அதற்கான ஒரு தளத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இதை செய்தியை பலரிடம் கொண்டு போய் சேர்க்கிற பொழுது மறைமுக பணியாளர்களாக நீங்கள் மாறுகிறீர்கள். அந்த நண்பர் எப்படி சொன்னார் பார்த்தீங்களா, உன் காலுக்கு செருப்பா இருந்து உன்னுடைய நீ எங்கெங்கெல்லாம் என்னுடைய செருப்பு வருகிறதோ அங்கெங்கெல்லாம் நான் பணி செய்யதா நினைத்து கொண்டேன் என்று சொன்னார் அல்லவா. நீங்கள் பகிர்கிற செய்தி உங்களிடமிருந்து அடுத்தவருக்கு சென்று அவரிடமிருந்து அடுத்தவருக்கு செல்கிறது என்று சொன்னால் நீங்கள் அதற்கான பலனை உங்களுக்கு கடவுள் கொடுப்பார், பலனை உங்களுக்கு கொடுப்பார். இது ஒரு செயின் ரியாக்ஷன் போலதான். இங்க இருக்கிற நான் ஒரு மூணு மூணு படி மேலே ஏறி நிற்கிறேன் அப்படின்னா இந்த மூணாவது படியில நிற்கிறதுக்கு இந்த படிகளுடைய உதவியெல்லாம் இருக்கின்றது இங்கே நிற்கிறவருக்கு தெரியும், அது ஆண்டவருக்கு தெரியும். என் அன்பு உரை பிள்ளைகளே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட இந்த இறை செய்தி உண்மையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கடவுளுடைய வெளிச்சத்தில் ஆவியானுடைய வல்லமையோடு தொடர்ந்து இறை வார்த்தையை கேட்போம், பகிர்வோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.